ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 11.05.2025 Vishvavasu வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. இரவு 8:47 பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சித்திரை. அதிகாலை 4:14 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி. சுப முகூர்த்த நாளாகவும் அன்னையர் தின சிறப்பு நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 2, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும். நவீன புதுமைகளில் நாட்டம் ஏற்படக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மாவிடம் மட்டும்தான் ஆதாயமில்லாத ஆறுதல் கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கஜலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான நாள். அதாவது புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். பொதுவாகவே சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருந்து சாதகமாக இருக்கிறதுனால பற்றாக்குறைகள் நீங்கி எட்டா கனி கிடைக்கக்கூடிய ஏற்றமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலக அழகியை விட உன் அம்மாதான் அழகி என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MD. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வெற்றி தரும். ஆதாயமோ அனுகூலமோ சேதாரம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஆதாரமான நாளாக இன்றைய நாள் அமையும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்லில் வடித்த சிலையையும் கருவில் சுமந்த தாயையும் மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க அபயாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய நாள். பொதுவாகவே புதிய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல்களை உங்களுக்கு நீங்களே தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தலை கீழாக தவம் இருந்தாலும் தாய்மையின் எல்லையை தகர்க்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சத்துரு தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பாக்கியமான சூழ்நிலைகள் படியேறி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்மையை நேர்மையோடு போதிப்பதே தாய்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க காரைக்கால் அம்மையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்களால் உதவிகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் அல்லது உபரி வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சீராட்டி வளர்த்த தாயை பாராட்டி பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க மங்கையர்கரசி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகள் உதிரியாகக்கூடிய, ஒரு சில எதிர்ப்புகள் தவிடுபடியாகக்கூடிய, ஒரு சில எதிராளிகள் சமாதான தூதுவிடக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழ வைத்து பார்ப்பவர்கள் மத்தியில் நம்மை அழகுபடுத்தி பார்ப்பவள் அம்மா என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வினை தீர்க்கும் விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவு மிகுதியாகும். நீண்ட நாள் நோய் நொடியிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பல் மருத்துவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னலம் இல்லாத அன்புக்கு தாய்மை மட்டுமே சொந்தம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க சூரிய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால புதிய பொன் அல்லது பொருள் அல்லது பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணர்வோடும் உயிரோடும் கலந்து நிற்பவள் அன்னை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சௌந்தர நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். பொதுவாகவே கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய அளவுக்கு சமாதமான சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும். குடும்பத்தில் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரபிக் கடல் போல அன்பையும் பசிபிக் கடல் போல பாசத்தையும் வெளிப்படுத்துபவள் அன்னை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வீரமணிகண்டன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆசிரியர் முதல் ஆடிட்டர் வரை ஆதாயம் சேரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னை பற்றி நினைக்காமல் உன்னை பற்றி நினைப்பவள் அன்னை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க பிரசாத கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UQ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வளமும் நலமும் ஜெயமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருவறையில் உதிக்கும் போதே கடவுளிடம் துதிப்பவள் தாய் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஆதி புராணேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VP.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.